வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. தமிழில் இன்றைக்கி முக்கியமான ஒரு தலைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம், புணர்ச்சி விதிகள். புணர்ச்சி விதிகள்லையுமே மிகவும் எளிமையான ஒரு மூணு விதிகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விதி பார்த்தோம் அப்படின்னா பொருள் அனைத்தும். இதை எப்படி பிரிக்கலாம்? பொருள் கூட்டல் அனைத்தும்னு பிரிக்கலாம். இதில் இடது பக்கம் உள்ளதை நிலைமொழினும் வலது பக்கம் உள்ளதை வருமொழின்னு சொல்லுவோம். இடது பக்கத்தில் பொருள் அப்படின்னு இருக்குது. பொருளில் கடைசி எழுத்து பார்த்தோன்னா மெய்யெழுத்தாக இருக்குது. அதே வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்குது. இப்படி நிலைமொழியில் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாகவும் வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் இருக்கும் பொழுது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இல் கூட்டல் அ அப்படிங்கிறது லாவாக மாறி பொருள் அனைத்தும் என புணர்ந்தது. விதி ரெண்டு, எம் கூட்டல் உயிர் எம் உயிர். எம் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் ஏ அப்படிங்கிறது தனிக்குறில், தனிக்குறிலுக்கு அப்புறம் இம் வந்திருக்கு. இம் அப்படிங்கிறது ஒற்று. அதே வருமொழியில் பார்த்தோம் அப்படின்னா முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்குது. இப்போ அந்த தனிக்குறில் முன் ஒற்று வந்ததுன்னா அந்த ஒற்று இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி எம் கூட இன்னொரு இம் சேரும், கூட்டல் உயிர் அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த இம்மும் ஊவும் சேர்த்து மூவாய் மாறிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி மூவாக மாறி எம் உயிர் என புணரும். விதி மூணு பார்த்தோம் அப்படின்னா கருத்து கூட்டல் அதனுள் கருத்ததனுள். இந்த இத்தை பிரித்தோம் அப்படின்னா நம்ம இத்து ப்ளஸ் ஊ கிடைக்கும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி ஊ கெட்டு கருத்து இத் கூட்டல் அதனுள் அப்படின்னு புணரும். இப்போ இந்த இத்தும் ஆவும் சேர்ந்து த அப்படின்னு மாறி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்று கருத்ததனுள் என புணரும் என்பது இது புணர்ச்சி விதி. சரிங்களா? இதே மாதிரி அதிக வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.